வணக்கம், இது KALLIPADI SETHUPATHIயின் குரல். பாமக சட்டமன்ற உறுப்பினர் கைது ஏன், எதற்கு நடந்தது, என்ன என்பது குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கிறது இந்த காணொலி. பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் குறித்து பத்திரிகையாளர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. ஆனால் அந்த கேள்விக்கு உரிய பதில் அளிக்க முடியாமல் திணறிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வேறொரு வார்த்தையை பயன்படுத்தி, அவர்களுக்கு வேற வேலையே இல்லை, டெய்லி அவங்க அறிக்கை விட்டுட்டு இருப்பாங்க, இதை பத்தி அதெல்லாம் கேள்வி கேட்காதீங்க, கேள்வி கேட்டால் அது குறித்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு அநாகரிகமான வார்த்தையை அந்த பேட்டியில அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இது ஒரு நாகரிகமற்ற ஒரு பேச்சாக, முதலமைச்சர் அவர்களுடைய பதவிக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு பேச்சாக பார்க்கப்படுகின்றது. இந்த பேச்சு என்பது சமூக ஊடகங்கள்ல பெருமளவுல வைரலாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல தான் நேற்றைய தினத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் பல்வேறு இடங்கள்ல போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் தமிழகத்துல பல்வேறு மாவட்டங்கள்ல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் போராட்ட களத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக சேலம் பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள் ராமதாஸ் எம்எல்ஏ அவர்கள் தற்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது என்பது கண்டனத்திற்குரியது. உடனடியாக அவரை விடுதலை செய்யவில்லை என்றால் போராட்டம் மிகப்பெரிய தீவிரமடையும் என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாமகவினரை தொடர்ந்து பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய பாமகவினுடைய தொண்டர்கள் கூறிய வண்ணம் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. களத்தினுடைய உண்மை தகவலை உடனடியாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக ஆயத்தமாக இருக்கிறேன். நான் உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.